டோர்னமெண்ட்டோட second semifinal match Kaikurichi versus Chettipichampatti. ஒரு பாலில் வின் பண்ணி வந்த டீம் கைக்குறிச்சி, செட்டிங் பாலில் வின் பண்ணி வந்த டீம் செட்டி பிச்சாம்பட்டி.
அம்பையர் ஸ்ரீராம்.
ஸோ மேட்ச் எப்படி அமையுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய டோர்னமெண்ட்டு ஓப்பன் மேட்சாக இருந்தாலுமே கைக்குறிச்சி ஒரு பிளேஸ் வச்சு தான் விளையாடுவாங்க.
அங்க யாரு ஒரு உருண்டையா?
ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. மேட்ச் பண்ணா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் யங்ஸ்டர் பருதி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு ராக்கெட் ராஜ்கமல். சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த மேட்சை CETTIPITCHAMPATTI Sethu memorial. Third one இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அப்படி ஏக்கரா வந்தார். அங்கே லாங் ஆனில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமே ஆறா பவுண்டரியான்னு செக் பண்ணி சொல்லுவாங்க. லைன் நம்பர் 6 சொல்லியிருக்காங்க. இந்த ஓவரில் வர இரண்டாவது 6.
6
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் அகைன் அதே திசை. இந்த முறை ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், 2 சிக்ஸ் 2 பவுண்டரின்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு. முதல் பவர் பிளே ஓவராக ராஜ்கமல் 21 ரன் அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி.
4.
ரெண்டு ஓவர் பட பாரதி ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர். ராஜ்கமல் எப்படி ஆறோட ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி வெங்கட் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலும் ஆறோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
6 ரன்கள்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காங்க. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். நல்லா comeback from bowler Bharathi, dot ball. Third one இந்த முறை அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டர் தாண்டி போய் ஒரு பவுண்ட்ரி. ஃபோர்த் ஒன் இந்த முறை குறுக்கா கொடுத்துருக்காரு. செம்ம ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. 6, இரண்டாவது 6 வெங்கட் பேட்லேருந்து கிட்டத்தட்ட 37 ரன்னு கிட்ட கொண்டு போயிட்டாங்க ஸ்கோரை. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. 6. இந்த ஓவரில் வெங்கட் பதிவு பண்ணுற மூணாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு.
மற்றும் ஒரு 6.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 43 ரன் அடிச்சிருக்காங்க. போன ஓவர் 21, இந்த ஓவர் 22ன்னு 2 பவர் பிளே ஓவருமே எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாங்க செட்டி பிச்சாம்பட்டி. மூணாவது ஓவர் பட ஆதி. ஃபர்ஸ்ட் பால் குயிக்கரான டெலிவரி, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதோட செகண்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம். பாலுக்கு வந்தார். நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
பாதி வந்தார். ஒரு டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா பிரசன்னா. அதை பார்த்து தெளிவாக கட் பண்ணார். அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு சீனியர் பிளேயர். டாட் பால் முதல் 3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டிருக்காரு ஆதி இது வரைக்கும்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. ஸ்டம்பை பதம் பார்த்துட்டு போயிருக்கு. அங்கே ஒரு செலிப்ரேஷன் பார்க்க முடிஞ்சு ஆதிக்கிட்ட இருந்து.
விக்கெட்.
முதல் 4 பாலில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்து 2 டாட் பாலையும் பதிவு பண்ணி எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு.
ஆதி அவர்கள் சிறப்பாக
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சேக். இந்த மாதிரி தெளிவான டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. ட்ரைவுக்கு போனார். அங்கே ஃபீல்டர் சுரேஷ் இருந்தார். நல்ல ஸ்டாப், 4 ரன். மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. ஒரு பவுண்டரியே போயிருந்தாலும் 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு Aadhi.
அருமையான 4.
End of the third over 48 run அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாரதியோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் டிவேட் ஆகும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. குயிக்கரான டெலிவரி பாரதி கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. கீப்பர் ரகு லிவிட் கேட்டிருக்காரு. கேட்சை பிடிக்கிறான்னு பார்க்கலாம். சூப்பர் கேட்ச், தெளிவாக கேட்சை பிடிச்சாரு. அவர் எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி நல்ல ஹைட்டு போன பாலை வெங்கட் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கடுக்கா காடு கார்த்தி, போலீஸ் கார்த்தி முன்னாடியே இறக்கி விட்ருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சைடு டு சைடு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை, ரன் அவுட்டாக ஓட்டாது. ஜேகே சரியான பாஸ்ட்டாக போயிருக்காருங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல ஸ்டாப், 1 ரன். முதல் 2 ஓவர் பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் வித்தவுட் பவுண்டரிஸில் 2 பவுலர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிமினி இருக்க 3 ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். 4 ஓவருக்கு 52 ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட ஆதி. இதுக்கு முன்னாடி போட்டவரை 5 ரனுக்கு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர். ரொம்ப முன்னாடியே கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். 1 ரன். செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பால் சரியான பாஸாக போகுது. அங்கே சுரேஷ் பிடிக்க முடியாது, ரொம்ப தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி.
அருமையான
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவர்லேயும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஆதி.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்திமான் சக்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. ஏதாவது ஒரு ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஐயோ சேஃபா சேஃபா கேட்சை பிடிச்சதுக்கப்புறம் வந்துட்டாங்க. இன்னொரு ஃபீல்டர் சேஃபா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வளத்ரா கோட்டை கார்த்தி. அதோட நெக்ஸ்ட் ஒன் கார்த்தி விக்கெட்டுக்கான சான்ஸ் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. அங்கே ஃபீல்டர் டூ அதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்சிட்டாரு. ஆனால் கேட்சை பிடிக்கும்போது விழுந்துட்டாங்க. ஸோ எப்போயுமே ஹைட்டு கேட்சு போகும்போது 2 ஃபீல்டரில் யாராவது ஒரு ஃபீல்டர் லிமிட் கேட்டு எடுங்க. ஸோ 2 ஃபீல்டர் இடிச்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் டேஞ்சராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சரியான பாஸ்டாக போகுது. ஒரு பவுண்ட்ரி.
62 ரன் அடிச்சிருந்தாங்க. ஆறாவது ஒரு படம் பிரவீன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா முன்னாடியே குத்தும், கேட்சை பிடிக்க முடியாது. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. ஹியூஜ் ஒன் கருக்கா காடு கார்த்தி பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சூப்பராக பதிவு பண்ணியிருந்தாரு. கொஞ்சம் வித்து கொடுத்தாரு, தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறை மிட் விக்கெட்டில் கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா எஸ், பேக் டு பேக் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. ஸோ நிறைய மேட்ச் பவுலிங் மட்டும்தான் போடுவார். பேட்டிங் சான்ஸ் கிடைக்கும் போது கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட போல இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. இது பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி. ஸோ கிட்டத்தட்ட முதல் 4 பாலில் 17 ரன்னுக்கிட்ட கொண்டு போயிட்டாங்க இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு கவர்ஸில். இது பவுண்ட்ரியான்னு பார்த்தா அங்கே பருதி இருந்தார். பால் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், ஒரு ரன். 80 ரன் அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஒரு படம் பிரபாகரன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ரீபால், போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை உள்ளதான் கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு ரன் ஓட விட்டுருவாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ், டிஸ்டன்ஸை தாண்டி போயிடுச்சு. லைனுக்கு வெளியில் வெங்கட் ஒன் ஹேண்டரில் கேட்சை பிடிச்சிருக்காரு. 6. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ரொம்ப ஃபீல்ட் இருக்கும், அந்த விலைக்கு போயிருக்கு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் பிரவீன் இருக்காரு. நல்லா ஸ்டாப், தெளிவான த்ரோ, கீப்பர் கைக்கே வந்திருக்கு டேரெக்டாக. இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 94 ரன் அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் CETTIPITCHAMPATTY Sethu memorial. 95 run target from Kaikurichi. Batsman ஸ்ட்ரைக்கில் சரோ, நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன், சாரி பருதி. போட்டு ஸ்டார்ட் பண்ண ஜேகே ஒரு பந்து போடும்போது மட்டும் பின்னாடி இந்த வீடியோ இருக்க ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளாகவே ஆகுது. சரியான பேஸ் வர்றாரு. கீப்பர் விட்டால் ஸ்ட்ரைட்டாக நம்ம மேலே தான் படும். ஒரு ரன் ஓடி இருக்காங்க முதல் பாலில். இந்த ஒரு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க கைக்குறிச்சி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணார். அந்த எண்ணில் தெளிவான த்ரோவாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். பட் பிடிச்ச உடனே அடிச்சிட்டாரு. ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சா பின்னாடியே கார்த்தி இருந்தார். டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டார். ஒரு ரன். ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே நல்ல கேட்ச்ன்னு சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டாரு. ரன் அவுட்டு மிஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது ரனுக்கான ட்ரை தெளிவாக கால் பண்ணி ஓட்டார் சரவணன். 2 ரன் ஓட்டாங்க.
Next one இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு, விக்கெட் சொல்லியிருக்காங்க. பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டார் அம்பேர் கொடுக்குறதுக்கு முன்னாடியே. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ஜேகே. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா சுரேஷ் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்தார். முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட பிரசன்னா இப்போ எந்த ஸ்டம்ப் ஆட பார்த்தாரு. ஸ்டார்ட் பாலோட டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரசன்னா. போன பால் ஒரு சிங்கிள். இந்த மாதிரி விக்கெட். ஸோ இந்த பாலுமே அம்பேர் விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வெளில போயிட்டார் சுரேஷ். நியூ பேட்ஸ்மேனா Raghu. Dot ball last one. இந்த முறை கவர்ஸில் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு 6. ஓவருக்கு 16 ரன். தேர்ட் ஓவர் பட சுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே பிரசன்னா பின்னாடியே போனார், கேட்சை பிடிச்சிட்டார். விக்கெட்.
Wicket.
New பேட்ஸ்மேனா பிரவீன், ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் பால் டிபேட் ஆகி போகுது. ஃபீல்டர் போயிடுறாரான்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டாப். 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்க்கலாம். பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக பாலை பார்த்து ஒரு பேட்டை மட்டும் தான் வச்சார். பவுண்ட்ரி சூப்பராக பாலை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி தெளிவாக வச்சார் பேட்டை.
4 ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வந்தார். மிஸ்ஃபீல்டில் பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்ட்ரி. மூணுமே பிரவீன் பேட்லேருந்து தான் வந்திருக்கு. 3 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட சக்திமான். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எட்ஜாகி போயிருக்கு. ஃபீல்டர் பின்னாடியே தமிழ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸ்லாம் அங்கே ஃபீல்டர் அழகர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். ஃபோர்த் ஒன் போன பால் ஒரு டாட் பால். அகைன் ஒரு டாட் பால். குயிக்கரான டெலிவரி சக்தி கையில் இருந்து. ஃபிஃப்த் ஒன் லோ கேப்டா போட்டார். இந்த முறை மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சக்தி. லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. ஒரு ரன் ஓட்டாங்க. 4 ஓவருக்கு 33 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட பிரசன்னா. நல்ல டேக்கன் வெங்கட் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
Wicket.
Second one இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காரு. அங்கே பின்னாடியே கார்த்தி டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க. அங்கே எக்ஸ்ட்ரா அங்கே ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணி மேலும் ஒரு ஓட்டங்கள். போன பால் ஒரு சிங்கிள். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் வெங்கட் அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு எடுத்துட்டு மாதிரி ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு பிரசன்னா. குயிக்கரான டெலிவரி.
Wicket. Back to back.
அடுத்த விக்கெட்.
5 ஓவருக்கு 36 ரன். ஆறாவது ஓவர் போட சக்திமான் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் பவுண்ட்ரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா அழகர் விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. அழகர் இருக்கார் ஃபீல்டர். இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் வரேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு சக்தி. போன பால் ஒரு டாட் பால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. நல்ல கேட்ச் ஃப்ரம் வெங்கட். விக்கெட்டோட இந்த ஓவராக முடிவு கொண்டு வந்திருக்காங்க CETTIPITCHAMPATTI. 6 ஓவருக்கு 41 ரன் அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட வல்லத்திராக்கோட்டை கார்த்திக் கீப்பர் அப்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே அழகருக்கு முன்னாடி தான் குத்தும்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு ரன். போன பால் ஒரு ரன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ரன். செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்லோயராக தூக்கி போட்டார். அங்கே ஃபீல்டர் சாரி கீப்பர் வெங்கட் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அவர் பிடிக்கிற 4வது கேட்ச்னு நினைக்கிறேன் இந்த இன்னிங்ஸில்.
Wicket.
ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அங்கே சுந்தர் இருக்காரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவார். சக்தியை விரட்டி போயிட்டார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரியாக பாலுக்கு அழகர் போயிடுறாருன்னு பார்த்தா பவுண்ட்ரி போக விடலைன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறுக்கி போய் ஆட பார்த்தாரு. கேப்பில் தான் விழுகும். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் தூக்கி போட்டார். அது கேப்பில் போயிருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாம் அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க CETTIPITCHAMPATTI சேதுபதி மெமோரியல்.
தற்போது.